வழி நடப்பாரின்றி வானோர் உலகம் கழி நடப்பார் நடந்தார்க்கு அரும்பாரும். வழி நடக்கும் வினை மாசற ஓட்டிட்டு ஒழி நடப்பார் வினை ஓங்கி நின்றாரே. அறவழியில் செல்பவர்கள் இல்லாமல் வானுலகப் பேறு நீங்க தீய வழிகளிலேயே செல்பவர்கள் இருண்ட நரகத்தில் நடப்பவராவர். தீவினைகளைச் செய்ய தூண்டும் காமக்குரோத நினைவுகளை முழுவதுமாக நீங்கச் செய்துவிட்டு இந்த வினை தொடர்புகளை விட்டு விலகி நடப்பவர்கள் பாவ வினை கடந்து பரம்பொருள் வழி நிற்பவர் ஆவர். They do their last journey unaccompanied, missing the way and getting caught on the web of birth cycle, care not to learn the way to dispel bad karma, thus slipping only to fall unto the irretrievable hole. கனிந்தவர் ஈசன் கழலடி காண்பர், துணிந்தவர் ஈசன் துறக்கம் அது ஆள்வர், மெலிந்தவர் மாளும் துணையும் ஒன்றின்றி மெலிந்த சினத்தினுள் வீழ்ந்து ஒழிந்தாரே. எல்லா உயிர்களிலும் ஈசன் இருக்கிறான் என்ற உண்மை உணர்ந்து எல்லா உயிர்களிடமும் அன்பும் இரக்கமும் கொண்டு மகிழ்ந்திருப்பவர் பரம்பொருளின் திருவடி நிழலைக் காணும் பேறு பெற்றவர். இறை அருள் அவர்களுக்கு கிட்டும். உலக இன்பங்களை துறந்து விட துணிந்து துறவு மேற்கொண்டு தவம் இருப்பவர் வீட்டின்பம் அடையப் பெறுவர். இந்த இரண்டிலும் சேராது உலக இன்பங்களில் உழன்று தங்கள் நிலையில் தாழ்ந்து வாழ்பவர்கள் அவர்களுக்கு துணை என்று சொல்ல யாருமின்றி அனாதையாக வருந்தும் யமனுடைய கோபத்துக்கு உள்ளாகி இருப்பர். The compassionate souls get to envision his ankleted feet. The brave who win the senses get to rule the heavens. The weak who get hypnotized by the illusion stand alone, get affected by the death god's anger and perish. இன்பம் இடர் என்று இரண்டுற வைத்து முன்பவர் செய்கையினாலே முடிந்தது. இன்பம் அது கண்டும் ஈகிலாப் பேதைகள் அன்பிலார் சிந்தை அறம் அறியாரே. வாழ்வில் இன்பம் துன்பம் இரண்டு இருப்பது அவரவர் முற்பிறவியில் செய்த நன்மை தீமைகளால் விளைந்ததாகும். பிறவியில் நல் அறம் செய்தவர் இப்பிறவியில் நிம்மதியாக இருக்கிறார்கள். இதை கண்கூடாக கண்டும் பிறருக்கு கொடுத்து மகிழும் அன்புள்ளம் இல்லாதவர்கள்.
The pair of opposites be present according to the karma done on the previous birth. The fools, even upon seeing this, do not realize the value of a righteous path. கெடுவதும் ஆவதும் கேடில் புகழோன் நடுவல்ல செய்து இன்பம் நாடவும் ஒட்டான். இடுவதும் ஈவதும் எண்ணுமின் இன்பம் படுவது செய்யின் பசுவதுவாமே. அழிவு ஆக்கம் இரண்டையும் அருளிச் செய்பவன் குன்றாக புகழ் உடை பரம்பொருளான சிவபெருமான். நடுவு நிலை தவறி தீமை செய்பவர்கள் இன்பம் அடைய அவன் ஒருபோதும் விடமாட்டான். எனவே உரியவர்களுக்கு ஒன்றை தரவும் இல்லாதவர்க்கு இயன்றதை கொடுத்து உதவவும் நினையுங்கள். மற்றவர் இன்பத்தை கெடுக்காதீர்கள். பிறர் இன்பம் கெட நினைப்பவன் மனிதனல்ல, மிருகம். Life's opposites given by the praiseworthy Lord. He never forgives the beings who do not stick to the mid-path. Give away to the needy and gain bliss from it. One who thinks harm no on others is a brute. செல்வம் கருதிச் சிலர் பலர் வாழ்வெனும் புல்லறிவாளரைப் போற்றிப் புலராமல் இல்லம் கருதி இறைவனை ஏத்துமின் இல்லி இலக்கெய்த விற்குறியாமே. பணவசதி படைத்தவர்கள் வாழ்வில் சிலராகவோ பலராகவோ இருக்கலாம். பண வசதி படைத்தவர்கள் அவர்கள் என்பதற்காகவே அவர்களை எல்லாம் அறிவுடைய பெரியோர்கள் என எண்ணுவது தவறு. இப்படிப்பட்ட அறிவற்ற மூடர்களைப் போற்றிப் புகழ்ந்து வீணே வாடி மெலிந்து நலிந்து வருந்தாமல் பேரின்ப வீடோ தரவல்ல இறைவனை எண்ணித் துதியுங்கள். இப்படிச் செய்வது வேடன் வில்லில் அம்பை பொருத்தி வைத்த குறி தப்பாது இலக்கை சென்று தாக்குவது போல நீங்களும் உங்கள் லட்சியத்தை அடைய உதவும். Do not seek wealth as if it is the whole of life, nor waste your time praising the wealthy. Instead, turn your inner gaze on the Almighty, and you shall become the best marksman, striking home your goal.